வணக்கம், நான் உமாகரன் ராசையா. மிக நீண்ட காலத்துக்கு பிறகு ஒரு காணொளி ஊடாக உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. காரணம் என்னன்னு சொல்லி சொன்னால், நேற்று நான் ஒரு பதிவை அர்ஜுனாவுக்கு எதிராக பதிவேற்றிட்டேன். அதுல நான் அவரை செம்மறி என்று ஒரு வார்த்தையை குறிப்பிட்டுட்டேன். அது எழுதுகின்ற பொழுது எழுதிட்டேன். ரெண்டு நாளைக்கு முன்னம் அதே செம்மறி என்ற வார்த்தையை அதே மாதிரியான ஒரு பிரச்சனைக்கு, ஒரு சிங்கள மொழியை சரியாக கதைக்க இல்லை என்ற ஒரு சந்தர்ப்பத்துல இளங்குமரன் அவர்களை பார்த்து அர்ஜுனா பிரயோகிச்சிருந்தார். இப்ப இதுல என்ன சிக்கல்னு சொல்லி சொன்னால், அர்ஜுனா தரப்பால சிக்கல் இல்லை, என்னுடைய ஃபாலோவர்ஸ் சில பிரச்சனைக்கு வாங்க. என்னுடைய ஃபாலோவர்ஸ், என்னுடைய அன்புக்குரிய சகோதரர்கள் எனக்கு அடுத்து மிகவும் கவலைப்படுத்தினோம். உமா, நீங்கள் உணர்ச்சி வசப்படுகிற ரெண்டாவது தடவை இது தெரியும். ஓம், உண்மை. முதல் தடவை எதென்றால், கருப்பர் கூட்டம் என்ற ஒரு திராவிட கிளை முருகனை அவதூறு செய்த சந்தர்ப்பத்தில் உணர்ச்சி வசப்பட்டேன். இது ரெண்டாவது தடவையாக உணர்ச்சி வசப்பட்டிருந்தேன். அவருடைய பெயர் இளங்குமரன். அவர் முருகன் ஒரு மறு உருவம் என்று குழம்பே இல்லை. அது என்ன பிரச்சனை என்றால், எனக்கு பிடிக்கல எந்த விஷயம் என்றால், தொழிலை சொல்லி ஒருவரை நக்கல் அடிக்கிற விஷயம் எனக்கு பிடிக்கல. இது ஒரு சாதிய ரீதியான பாகுபாடு பார்ப்பதை விட மிக கொடூரமான ஒரு கேவலமான மனநிலை. எனக்கு அதுல என்ன சுட்ட வசனம் எதுன்னு சொல்லி சொன்னால், மகே நம கரண் பில் என்று சொல்லு என்று சொல்லி சொன்னார். ஒன்று. ரெண்டாவது, இதுக்கு முன்னம் ஒரு தடவை நான் எப்படி உக்காந்து போட்டு மீட்டர் ரீடிங் பாக்குற பார்த்து போட்டு நான் இங்க வேற இல்லை என்று சொல்லி சொன்னார். யாரு? அர்ஜுனா சொன்னார். களவெடுக்காமல், அடுத்தவன் குடிகெடுக்காமல், ஏமாத்தாமல் செய்கிற எல்லா தொழிலுமே நல்ல தொழில் தான். இந்த சமுதாயத்துல கூலி வேலை செய்கிறவர்கள் தான் அதிகம் இருக்கு. எல்லாரும் டாக்டர் இன்ஜினியர் அல்ல. இந்த சமுதாயத்துல விவசாயம் பார்க்கிறவன் அதிகரிக்கணும். என்னுடைய ஊரை, என்னுடைய வீட்டை, என்னுடைய வேலை செய்கிற இடங்களை, கோயிலை, பேருந்து நிலையங்களை துப்புரவு செய்கிற துப்புரவு பணியாளர்கள் இருக்கணும். இப்ப இவையில நீ எப்படிறாப்பா பாக்குற? இவையெல்லாம் உண்ட கண்ணுக்கு எப்படி தெரியணும்? இந்த சாமானியர்களை நீ என்ன கண்ணோட்டத்துல பார்த்து கொண்டிருக்கிறாய்? இந்த தமிழ் மக்களை, இந்த மக்களை முட்டாள்களாகவும் இந்த தொழில்களை செய்யக்கூடியவர்களை கேவலமானவர்களாகவும் பார்க்கிற ஒரு இழி மனநிலையில் இருக்கிறாய் நீ. இதான் உண்மை. இழிவான மனநிலையில் இருக்கிறாய். இது இந்த பாதிப்பு என்னன்னு பார்த்தால், நானே நேரடியாக அதால பாதிக்கப்பட்டிருக்கிறேன்.
என்னுடைய சீனியர் ஒருவர் வந்து என்ன கேட்டார், உமாகரனும் கூட தம்பி வாயிசன் ராசையா டிவி சேனல்ல சன் டிவில பொய் சொல்றானோன்னு கேட்டார். நான் என்ன விஷயம் உண்டு? இல்ல, உங்களுடைய அப்பா ஒரு கூலி தொழிலாளி என்றும் அவர் ஒரு சாப்பாட்டு கடையில வெயிட்ரா வேலை செஞ்சவர் என்றும் வாயிசன் சொல்றான், ஆனா அதை பெருமையா சொல்றான்னு சொல்லி சொன்னார். அவர் ஏதாவது சிம்பதி கிரியேட் பண்ண சொல்றானா என்று கேட்டார். அது வரைக்கும் என்னுடைய தந்தை என்ன தொழில் செய்கிறார் என்றதை வெளியில நாங்கள் சொல்ல வேண்டிய தேவை எனக்கு இருந்ததில்லை. நான் அந்த சந்தர்ப்பத்தில் சொன்னேன், ஓ அப்பா அந்த வேலை செஞ்சவர் தான் என்று சொல்லி சொன்னேன். என்னுடைய பாடசாலை நாட்கள்ல ஒரு நாள் ஒரு நண்பர் என்னுடைய தந்தையினுடைய தொழிலை பொது வழியில சொல்லி நக்கல் அடித்தார். நான் அப்ப வீட்டை வந்து கொண்டே வீட்டை வந்தேன். வீட்டை வந்து அம்மாட்ட கேட்டேன், அம்மா இப்படி அப்பா என்ன வேலை செய்கிறார் என்று சொல்லி ஒரு ஆள் எனக்கு பள்ளிக்கூடத்துல சொன்னது. எங்களுக்கு வீட்டை உண்மையாக தெரியா, எங்களுக்கோ தம்பிக்கோ யாருக்கும் தெரியா அப்பா என்ன வேலை செய்கிறார் என்று. நான் வந்து அம்மாட்ட சொன்னேன், அம்மா இப்படி எல்லாம் சொல்லினோம் சொல்லி சொன்னேன். அம்மா சொன்னா, அப்பா என்ன வேலை செய்கிறார் என்றது உனக்கு தேவையில்லை தம்பி, அப்பா களவோ யாரையும் ஏமாத்துற வேலையுமோ செய்யல, அப்பா உனக்கு நல்ல ஒரு அப்பாவாக நடந்து கொள்றாரா இல்லையான்றது மட்டும்தான் உனக்கு தேவைன்னு சொல்லி சொன்னார். நான் கொஞ்சம் வளர்ந்த பிறகு நான் என்னுடைய அப்பா எனக்கு இன்றைக்கு வரைக்கும் அவர் ஒரு சக்கரவர்த்தியாக ஒரு ராஜாவாகத்தான் தெரிவார். ஏனென்றால் என்னுடைய அப்பா என்னையோ என்னுடைய தம்பியையோ தங்கச்சியோ எங்களை ஒரு இளவரசராக இளவரசர்களாகத்தான் வளர்த்தார். ஆனால் அப்படினால என்னுடைய அப்பா எனக்கு எப்பவுமே மகாராஜாவாகத்தான் தெரிவார். என்றாலும் இந்த வெளியில பொது வழியில அந்த படிக்கிற காலத்துல ஒரு பதிமூன்று பன்னெண்டு வயசுல என்னுடைய தந்தையார் என்னுடைய தொழிலை சொல்லி பாடசாலையில் ஒருவர் என்னை நக்கல் அடித்தது எனக்கு அவ்வளவு தூரம் என்னை பாதித்த ஒரு சம்பவமாக பாடசாலை நாட்கள்ல இருந்தது. அப்ப இளங்குமரனுக்கு ஒரு பிள்ளை இருந்தால் அந்த பிள்ளை பாடசாலைக்கு போயேக்கல இப்படி நேற்றுடைய அப்பாவை பற்றி இன்னார் இப்படி சொன்னதாம் என்று சொல்லி சொன்னால் அந்த பிள்ளை இந்த மனநிலை எப்படி இருக்கும்? ஒரு கணம் நான் அந்த குழந்தையாவே அந்த பிள்ளையாவே நான் மாறிட்டேன். எனக்கு தெரியாது இளங்குமரனுக்கு பிள்ளை இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியாது. சப்போஸ் இருந்தால் நான் அந்த பிள்ளையாகவே ஒரு கணம் மாறிட்டேன். அந்த குழந்தை இந்த அந்த பிள்ளையின் கோபம்தான் நேற்று என்னுடைய பத்தியில நான் எழுதிய அந்த வார்த்தைகளில புலப்பட்ட கோபம். இதுல ட்விஸ்ட் என்னன்றா, நான் அதை சொல்ல இல்லை, அதை பற்றி கதைக்கவே இல்லை. தொழில் விஷயத்தை காய்ச்சதுக்கு தான் என்றதை பற்றி நேற்றைய மந்தியில கதைக்க இல்லை.
அதுல வந்து ஒருத்தர் கொமெண்ட் போடுறார். யாரு? அர்ஜுனாவினுடைய ஆதரவாளர் ஒருவர் வந்து கொமெண்ட் போடுறார். என்னுடைய அப்பா பார்த்த அந்த பழைய கூலி தொழிலை பற்றியும் அவருடைய சர்வெண்டா ஒரு சாப்பாடு கடையில் அவர் வேலை செஞ்சதையும் அதுல மென்ஷன் பண்ணி ஒரு காமெண்டா போடுறார். நான் அதை அப்பாவோ அம்மாவோ அல்லது என்னுடைய சகோதரர்களோ பார்த்து கவலைப்பட்டுறக்கூடாதுன்றதுக்காக நான் அந்த கொமெண்ட்டை அழிச்சேன். ரைட், இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதுல எனக்கு என்ன பெரிய சந்தோஷம் என்றால், என்னுடைய ஃபாலோவர்ஸ், என்னுடைய சகோதரர்கள் எனக்கு டெலிஃபோன் பண்ணி வாட்ஸ்அப்ல மெசேஜ் போட்டாங்க, அண்ணே இது நீ இல்லை, ஏன் செம்மறி என்று சொன்ன நீ இப்படிலாம் நீ கயக்க மாட்டீங்களே என்ன? அதே மாதிரி யூடியூபர் தம்பி இருக்கான், அப்பா மெசேஜஸ் வாய்ஸ் நோட்ஸ் போட்டான் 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 போட்டு கொண்டே இருக்கான். அவனுக்கு என்னன்னா அவன் ஃபுல்லா குழம்பிட்டான். அவனுக்கும் நான் ஒரு அப்படி கதைச்சது அவனால தாங்க முடியல, ஏற்றுக்கொள்ளவே முடியல. ஏன் அப்படி கதைச்சேன், இப்படி கதைச்சது இப்படி கேட்கக்கூடாது, இனிமே ஒரு நாள் அப்படி கேட்கான், எனக்காக கதைக்கான் என்று அவன் என்னன்னு சொல்ல, எனக்கு அந்த உணர்ச்சியை வார்த்தைகளால சொல்றதுக்கு எனக்கே தமிழ் கிடைக்கல. என்ன பாருங்களேன், நான் ஒரு கணம் உண்மையை ஆடி போயிட்டேன். அப்ப யோசிச்சேன் என்னண்டா, நான் செம்மறி என்ற ஒரு வார்த்தையை பிரயோகிச்சு பெரும்பாலான பெரும்பாலான மக்களால் இன்றைக்கு வெறுக்கப்படக்கூடியவராக இருக்கிற ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை நான் பேசிட்டேன். அப்படி பெரும்பாலானவரால் வெறுக்கப்படுறவராக இருந்தாலும் ஏன் குறித்த அந்த யூடியூபர் பையனே வெறுத்தாலும் அவனுக்கு எடுத்து என்ன சொல்றான், அண்ணன் இப்படி சொல்லாத, இப்படி பேசாத, ஏன் இப்படி செய்யற என்று என்ன வழிப்படுத்துறவனா இருந்தான். ரைட், ஒரு பூவை சுத்தி, ஒரு நறுமணம் உள்ள பூவை சுத்தி, நல்ல தேன் உள்ள பூவை சுத்தி எப்படி வண்ணத்து பூச்சிகள் இருக்கும், நல்ல தேனீக்கள் இருக்கும், சுறுசுறுப்பான தேனீக்கள் இருக்குமோ அப்படியான ஒரு உணர்வை எனக்கு அவன் தந்தான். இதே அந்த அர்ஜுனாவினுடைய ஒரு ஆதரவாளர் கொண்டு வந்து போட்டார் அப்படின்னா, இப்ப அப்பா ராஜா மாதிரி இருக்கிறார், அவர் பேர பிள்ளைகள் விளையாடி கொண்டு சந்தோஷமா இருக்கிறார், மிக செல்வ செழிப்போடு இருக்கிறார். ஆனா அப்ப அன்றைக்கு பார்த்த தொழிலை கொண்டு கீழே மென்ஷன் பண்ணி எழுதுற மாதிரியான ஒரு ஃபாலோவர்ஸ் கூட்டத்தை தான் அர்ஜுனா சேர்த்து வச்சிருக்காரு. அப்ப நாங்கள் எப்படி, நான் நான் எப்படி இருக்கிறேன், எப்படியானவர்களை நான் சேர்த்து வச்சிருக்கிறேன் என்றதுல எனக்கு பெரிய மகிழ்ச்சி, உண்மையில எனக்கு பெரிய மகிழ்ச்சி. நீங்கள் எனக்கு கிடைத்ததை என்னுடைய ஃபாலோவர்ஸ் நான் ஒரு பெரிய வரமாக நினைக்கிறேன். அது என்னென்னதுக்கு அது சரி, வள்ளுவர் சொல்லுவார், அந்த உறவுகளை உறவுகளை வந்து சொல்லி பெருமை கொள்ளி பெருமை பீத்திக் கொள்றதே அந்த உறவுகளை நாங்கள் கொச்சப்படுத்துற மாதிரியா போயிடும். அப்படி நீங்க என்ன என்ன எப்படி வளர்த்தீர்கள் கொண்டு வந்தீர்கள், என்னுடைய தம்பியை எப்படி வளர்த்தீர்கள் கொண்டு வந்தீர்கள், எல்லாம் ஓகே, ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்றைக்கு அதுல ஒரு படி மேல போய் என்னை நான் குலை விடுகிற சந்தர்ப்பத்துல எனக்கு எடுத்து அதை எனக்கு கோபமாயும் சொல்ல முடியாம, என்ன கண்டிக்கவும் முடியாம, நான் அப்படி கதைச்சிட்டேன்றதை தாங்கிக் கொள்ள முடியாம அழுது வெதும்பி அப்படியான ஒரு மனநிலையில உங்களை பார்த்ததுல நான் உங்களை அப்படி அப்படி நீங்கள் ஃபீல் பண்றதுக்கு நான் விட்டுருக்க கூடாது. ஆனா இப்படியான சொந்தங்கள் இருக்கிறத நினைச்சு நான் பெருமைப்படுகிறேன். ரைட். என்ன, தன்னுடைய சொந்த பிள்ளையே தான் தன்னுடைய பழைய வாழ்க்கை தொடர்பாக ஒரு பெண்ணை பொது வழியில் அசிங்கப்படுத்துகிற பொழுது அந்த பெண் அவமானப்படுறது மட்டுமில்லை, தன்னுடைய மகனுக்கு அதனால் எப்படியான அவமானம் பெறும் என்றதை கூட ஊகிக்க முடியாத ஒருதன் அடுத்தவனுடைய பிள்ளைக்கு என்ன மாதிரியான மன அழுத்தங்கள் தான் பிரயோகிக்கிற வார்த்தைகளால் ஏற்படும் என்றத ஒரு நாளும் யோசிக்க முடியாதவனா தான் இருப்பான். ரைட். சரி, மக்கள் தெளிவடைய வேணும் என்றதுன்ற விருப்பம். உண்மையில அந்த பெரியார் சம்பவத்துக்கு பிறகு இனிமே எதுவுமே எழுதுறதில்லை, கவிதை எழுதுறதில்லை அது தான் போய் நானும் சத்தம் இல்லாமல் இருந்தேன். அதுக்கப்புறம் விஜயகாந்த் அவர்களுடைய மறைவுக்கு நாங்கள் கவியால பாட வேண்டிய ஒரு நன்றி கடன் செலுத்த வேண்டிய ஒரு நிர்பந்தம், நிர்பந்தம் இல்லை, ஒரு கடமை இருந்தது. நாங்கள் நாங்கள் உரித்தோட செய்ய வேண்டிய விஷயம். ரெண்டாம் தடவை அதுக்கு அதுக்கு எழுதினேன். அதுக்கப்புறம் எழுதுறதே இல்லை. என்றா எனக்கு என்ன அந்த சம்பவம், நான் இப்படி இப்படி அதனால நடந்த அந்த கவிதையால் நல்லதுகள் நடந்திருந்தாலும் கூட நான் கொஞ்சம் இந்த தமிழை எப்படி பாவிச்சிட்டனே என்று எனக்கு ஒரு வருத்தமும் இருந்துச்சு. நிறைய பேர் சொன்னீங்க அஞ்சு வருஷமா ஒன்றுமே எழுதுற இல்லைன்னா, ஒரு புயமும் ரசீட் பண்றா இல்லைன்னான்றதையும் இன்றைக்கு நிறைய பேர் உரை பண்ணீங்க. பார்ப்போம், இது ஒரு மாவீரர் மாதம், அது ஏதாவது நல்ல செய்வினம், நல்லது நடக்கும். மிக்க நன்றி, கடவுளுக்கு நன்றி, இப்படியான சொந்தங்களை எனக்கு சேர்த்து தந்ததுக்கு நன்றி. அடே யூடியூபர் தம்பி, நான் உன் பேர் சொல்ல இல்லை, அடா அப்படியெல்லாம் நீ கவலைப்பட்டு நீ வெதும்புறது, நான் ஒரு கணம் நில குழஞ்சி போனேன். ஸோ இப்படி அவன் ஒரு தான் எடுத்து காய்ச்சிட்டான், தைரியமாக காய்ச்சி பதுங்கி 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 தைரியமாக எல்லாம் சொல்லி முடிச்சிட்டான். இப்படி எத்தனை பேர் எனக்கு இந்த விஷயத்தை சொல்லணும்ன்றீங்களோ தெரியாது. நானும் சில உணர்ச்சி வசம் போடுற சந்தர்ப்பங்கள்ல இனிமேல் நான் கொஞ்சம் ஓகே நடந்து காட்டுறேன்னு. நன்றி.